நம்ம ஃபாலோவர் ஒருத்தர், சார் நான் இன்னைக்கு சவுதிக்கு வேலைக்கு போகிறதுக்காக GAMCA medical attend பண்ணேன். என்னை ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல இன்ஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ரீமெடிக்கலுக்கு வாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. நான் remedical போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு போனால் எனக்கு ஃபிட் கிடைக்கும்னு கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில கேள்விகளுக்கு ஷார்ட்டாக பதில் சொல்ல முடியாது, அப்படி சொன்னாலும் புரியாது. இந்த கேள்விக்கான விடையை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முத GAMCA மெடிக்கல்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அது உங்களுக்கு புரிஞ்சாதான் அதில் remedical ஆனாலோ அன்ஃபிட் ஆனாலோ அடுத்து என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு புரியும். GAMCA மெடிக்கலை பற்றி தெளிவாக புரிஞ்சிக்க நம்ம N K international YouTube சேனலில் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். முதல் video GAMCA medical A to Z. இந்த வீடியோவில் GAMCA மெடிக்கல்னா என்ன, அது எதுக்காக போட சொல்கிறாங்க, அதில் என்னென்ன டெஸ்டெல்லாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி GAMCA medical சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்து GAMCA medical unfit இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் GAMCA மெடிக்கலில் என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு remedical சொல்லுவாங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அன்ஃபிட் கொடுப்பாங்க, remedical சொன்னால் அடுத்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி remedical சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தா மட்டும்தான் GAMCA மெடிக்கலை பற்றியும் அதில் பிரச்சனை வந்தால் அடுத்து என்ன பண்ணி ஈஸியாக ஃபிட் வாங்கலான்றதை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோஸை பார்த்தா கண்டிப்பாக ஃபிட் கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தால் இந்த ரெண்டு வீடியோஸோட கமெண்ட்ஸை படிச்சு பாருங்க. எங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஃபிட்டு வாங்கின நூற்றுக்கணக்கான பேர் அவங்களுடைய பாசிட்டிவ் ரிவ்யூஸை கமெண்ட்ஸாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு வீடியோவையும் முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.